Mamiyar Marumagal புதுக்கதைகளுக்காக komali tv tamil subscribe பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்ஸ்க்காக பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதை மருமகளின் நள்ளிரவு சமையல். ஒரு ஊர்ல ஒரு பெரிய வியாபாரி இருந்தாரு. அவரோட பேரு ராமாராவ். ராமாராவ் பொண்டாட்டியோட பேரு சூரியகாந்தம். புலியோட பேரு ராஜேஷ். ராஜேஷ் பொண்டாட்டியோட பேரு கோமலி. கோமலிக்கு சாப்பிடுறது அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். தினமும் ஏதாவது ஒண்ணு சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டே தான் இருப்பா. ஆனா கல்யாணத்துக்கு அப்புறமா சூரியகாந்தா கோமலிய சரியா சாப்பிட விடுறதே கிடையாது. ஏங்க, இன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா? நான் பார்க்குக்கு போயிருந்தேனா, அங்க யாரோ ஒருத்தங்க என்ன பார்த்து காலேஜ்க்கு போயிட்டு வரியான்னு கேட்டாங்க.
பாவம், பைத்தியக்காரியா இருப்பா போல. அதை பத்தி எல்லாம் ஒன்றும் பெருசா எடுத்துக்காத, விட்டுடு.
அட, உங்களுக்கு அப்படியா புரிஞ்சுது? அவங்க கண்ணுக்கு நான் காலேஜுக்கு போயிட்டு வர பொண்ணு மாதிரி தெரிஞ்சிருக்கேன். அப்படின்னா நான் அவ்வளோ அழகா இருக்கேன். இன்னும் இந்த அழகை கொஞ்சம் கொஞ்சமா நான் ஏத்திக்க போறேன்.
எப்படி அதிகமாக்கிக்க போற? பியூட்டி பார்லர் எதுனா போக போறியா?
அழகை பாதுகாக்க எல்லாத்துக்கும் பியூட்டி பார்லருக்கு போகணுன்ற அவசியம் இல்லைங்க. வீட்ல இருந்தே அழகை பாதுகாத்துக்கலாம். சரியான முறைப்படி சாப்பாடு சாப்பிட்டா வயசு தானா குறைய போகுது. அப்படி சூரியகாந்தம் அழகா இருக்கிறதுக்காக என்னென்னமோ செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. மூணு வேளை சாப்பிடுறதுக்கு பதிலா வெறும் ரெண்டு வேளை மட்டும்தான் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதுலயும் ஒரு வேளை பச்சை காய்கறிகளை தான் சாப்பிட்டாங்க. அத்த, இன்னைக்கு நான் என்ன சமையல் செய்யட்டும்? உனக்கு என்ன பிடிச்சிருக்கோ செய்யு. ஆனா ரெண்டு வேளைக்கு மட்டும் நீ சமைச்சா போதும். இன்னைக்கு ராத்திரி என் கூட சேர்ந்து பச்சை காய்கறி சாப்பிட்டு தான் நீயும் படுக்கணும். என்ன அத்தை எப்படி சொல்லிட்டீங்க? நான் என்ன ஆடா மாடா? ஆடுங்க புல்ல சாப்பிட்டாதான் பலமா இருக்குங்க. அந்த ஆடுங்களை நாம சாப்பிட்டாதான் நம்ம உடம்புக்கும் நல்லது. நான் எப்படி அளவா சாப்பிட்டு அழகா இருக்கேன், அந்த மாதிரி தான் நீயும் இருக்கணும். சூரியகாந்த மருமக சூரியகாந்த மாதிரி தான் இருக்கணும். தயவு செஞ்சு என்ன உங்க கூட சேர்த்துக்காதீங்க அத்தை. எங்க வீட்டுல நான் ஆறு வேளை சாப்பாடு சாப்பிடுவேன். ஆனா இங்க வந்து வெறும் மூணு வேளை மட்டும்தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். அதெல்லாம் எனக்கு தெரியாது. இனி நீ ரெண்டு வேளை மட்டும்தான் சாப்பாடு சாப்பிடணும். ராத்திரி என் கூட சேர்ந்து பச்சை காய்கறியோ பச்சை கீரையோ சாப்பிட்டு தான் படுக்கணும். அதெல்லாம் முடியாதுன்னா உங்க பிறந்த வீட்டுக்கு போயிடு. என் கூட இருந்தா என் பேச்சை கேட்டுதான் நடக்கணும். அப்படி சூரியகாந்த சொன்னதுனால பாவம் கோமலியும் வேற வழி இல்லாம சரி அப்படின்னு ஒத்துக்கிட்டான். இந்த பச்சை காய்கறியை எப்படி அத்தை சாப்பிடுறது? இதை பார்க்க பார்க்க எனக்கு அழுகழுகையா வருது. உனக்கு என்ன சாப்பாடு ரொம்ப பிடிக்கும்? எனக்கு சிக்கன்னா ரொம்ப பிடிக்கும் அத்தை. அதுலயும் சிக்கன் பிரியாணினா உயிர் எனக்கு. மூணு வேளை கொடுத்தாலும் கூட அதையே சாப்பிடுவேன். முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் பிரியாணி சாப்பிட்டே நான் உயிர் வாழ்ந்துருவேன். அப்படின்னா இந்த பச்சை காய்கறிகளை பிரியாணின்னு நினைச்சு அப்படியே சாப்பிடு அப்படின்னு காந்தம் சொன்னதுனால கோமலி வேற வழி இல்லாம அந்த காய்கறிகளையே சாப்பிட்டா. ராத்திரி நேரம் காந்தம் நல்லா படுத்து தூங்குனாங்க. ஆனா கோமலிக்கு மட்டும் தூக்கம் வரவே இல்லை.
என்ன கோமலி, நீ இன்னும் தூங்கலையா? எப்பவும் சீக்கிரம் தூங்குறவ, இன்னைக்கு என்ன இன்னும் முழிச்சுக்கிட்டு இருக்க?
என்னங்க சொல்ல சொல்றீங்க, எனக்கு கஷ்டமா இருக்கு. எங்க வீட்டுல நாலு பேர் சாப்பிட்ற சாப்பாடை நான் தனியா சாப்பிடுவேன். ஆனா இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் ஒருத்தங்க சாப்பிட்ற சாப்பாடு கூட சாப்பிட முடியல. ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை சாப்பாடு மட்டும்தான் சாப்பிடணும் அப்படின்னு உங்க அம்மா தான் சொல்லிட்டாங்களே. அன்னையில இருந்தே எனக்கு பசி தாங்கிக்க முடியலங்க. எனக்கு சிக்கன் பிரியாணி சாப்பிடணும் போல இருக்கு. இப்பவே பின்வாசல் வழியா போய் எனக்காக சிக்கன் பிரியாணி வாங்கிட்டு வந்து கொடுக்குறீங்களா
உனக்கு என்னம்மா, நீ என்ன வேணாலும் சொல்லுவ. நாள் முழுக்க ஆஃபீஸில் கஷ்டப்பட்டிருக்கேன், என்னை மட்டும் கொஞ்சம் தூங்க விட்டுருமா.
அப்படின்னு சொல்லி ராஜேஷ் படுத்து தூங்குனான். இன்னொரு பக்கம் பசியில தவிச்சுக்கிட்டு இருக்கிற கோமலிக்கு ஒரு நல்ல யோசனையும் வந்துச்சு. அத்தை நல்ல தூக்கத்துல இருப்பாங்க. ஒரு தடவை தூங்கிட்டாங்கன்னா பூகம்பமே வந்தாலும் எழுந்திருக்க மாட்டாங்க. மாமாவும் அப்படிதான். இவரும் ஆபீஸ்ல வேலைக்கு போயிட்டு ரொம்ப டயர்டா தூங்குறாரு. இவரும் எழுந்திருக்க மாட்டாரு. இதுதான் சரியான நேரம். நான் சமையலறைக்குள்ள போய் எனக்கு பிடிச்சதை சமைச்சு வயிறார சாப்பிட போறேன் அப்படின்னு கோமலி கிச்சனுக்கு போனா. பிரியாணி செஞ்சு சாப்பிடணும்னு முடிவு பண்ணா கோமலி. நினைச்ச மாதிரி பிரியாணிக்கு தேவையான எல்லா பொருட்களையும் அவ தயார் பண்ணா. பிரியாணி சமைக்கிறதுல பிரச்சனை இல்ல. ஆனா சமைக்கும்போது பிரியாணி மணம் அத்தை ரூம் வரைக்கும் போச்சு, அவ்வளவுதான், பட்டுன்னு எழுந்துச்சு உக்காந்துருவாங்க. அப்புறம் என்ன உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவாங்க. பேசாம ஒண்ணு பண்றேன், இங்க சமைக்காம நான் பின்வாசல் வழியா வெளியே போய் தோட்டத்துல பிரியாணி சமைச்சு அங்கேயே உக்காந்து சாப்பிடுறேன் அப்படின்னு சொல்லி கோமலி பிரியாணி சமைக்க தேவையான பொருட்களை எடுத்துட்டு போய்கிட்டு இருந்தா. இல்ல இல்ல, இந்த ஸ்டீல் பொருளெல்லாம் பயன்படுத்தக்கூடாது. இத பயன்படுத்த ஆரம்பிச்சேன்னா அப்புறம் சத்தம் வந்துரும். பேசாம மண்பானைய பயன்படுத்துறேன், அதுல சமைச்சா எந்த சத்தமும் வராது. அப்படி கோமலி விறகடுப்புல பானைய வச்சு பிரியாணி தயார் பண்ண ஆரம்பிச்சா. அப்படி ரொம்ப கஷ்டப்பட்டு அவ பிரியாணியும் செஞ்சு முடிச்சா. அதுக்கப்புறமா அத வாழை இலையில போட்டுக்கிட்டு நல்லா சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா. அருமையா இருக்கு பிரியாணி. சாதாரண நாட்களை செய்யறத விட இன்னைக்கு செஞ்சது இன்னும் ரொம்ப சுவையா இருக்கு. விறகடுப்புல பானையை வச்சு சமைச்சா எதுவா இருந்தாலும் சுவை கூடுன்னு சொல்லுவாங்க. ஆஹா, நான் ரொம்ப கொடுத்து வச்சவதான் அப்படின்னு சொல்லி கோமலி பிரியாணிய சாப்பிட்டு முடிச்சா. அதுக்கப்புறமா நல்ல தூக்கம் வந்ததுனால அவ ரூமுக்கு போய் படுத்து தூங்கிட்டா. அப்படி அன்னைக்கு ராத்திரியும் முடிஞ்சு போச்சு. அடுத்த நாள் காலையில சூரியகாந்தம் கோமலி கிட்ட இப்படி கேட்டாங்க. ராத்திரி வெறும் காய்கறியை சாப்பிட்டு படுத்தோம்ல, இப்ப பாரு உடம்பு எவ்வளவு லேசா இருக்குல்ல? ஆமா அத்தை, நான் ஏற்கனவே ஒல்லியா இருக்கேனா, இப்ப உடம்பு ரொம்ப லேசா வேற இருக்கிற மாதிரி இருக்கு. வெளியில வேற காத்தடிக்குது, அதனாலதான் நான் வெளியில போகல. வெளியில அந்த காத்துல நான் பறந்து போயிட்டேனா அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே கோமலி அங்கிருந்து போனா.
அடியே கோமலி, இன்னைக்கு எனக்கு சிக்கன் பிரியாணி சாப்பிடணும் போல ஆசையா இருக்கு. கொஞ்சம் கம்மியா எண்ணெய் கம்மியா உப்பு காரம் போட்டு பிரியாணி செஞ்சு கொடுக்குறியா? என்னது, மறுபடியும் பிரியாணியா? மறுபடியுமா? அப்ப எனக்கு தெரியாம பிரியாணியா நீ செஞ்சு சாப்பிட்டியா? கனவுல எனக்கு சமைச்சு சாப்பிட்டேன் அத்தை. சரி, நாம தான் டயட்ல இருக்கோம்ல அத்தை, எதுக்கு இப்ப பிரியாணியெல்லாம் சாப்பிடணும்னு நினைக்கிறீங்க? உங்களுக்கு நான் சிறுதானியத்தை சமைச்சு தரேன். பாருங்க, நீங்க எவ்வளவு அழகா இருக்கீங்க. பிரியாணியெல்லாம் சாப்பிட்டா இந்த அழகெல்லாம் போயிடாதா? உங்க அழகு எப்பவுமே குறையக்கூடாது. அப்படி கோமலி பிரியாணி செய்ய முடியாது அப்படிங்கறத சுத்தி வளைச்சு இப்படி சொன்னா. பிரியாணி தினமும் நான் மட்டும்தான் சாப்பிடணும், அதுவும் நிம்மதியா நடுராத்திரியில உட்காந்து சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி கோமலி ஒரு சாதாரண சமையலை செஞ்சு வீட்டுல இருக்கிற எல்லாருக்குமே கொடுத்து அவளும் அதையே சாப்பிட்டா. நேத்து கீரை சாப்பிட்டோம்ல, இன்னைக்கு காய்கறி சாப்பிடலாம். அதுலயும் இன்னைக்கு பாவக்காவை அதிகமா சேர்த்துக்கணும். ஆனா அத்தை, இப்படிதான் சாப்பிடணும்னு உங்களுக்கு யார் சொன்னது? இதுதான் சாப்பிடணும்னு யாரும் சொல்லி கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, நானாவே தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த டயட்டை என்ன ஃபாலோ பண்ண சொல்றீங்க? ஊர்ல யாருக்கிட்டையும் சொல்லிடாதீங்க அத்தை. அப்படி சொன்னா அப்புறம் கம்பு எடுத்துக்கிட்டு ஓடி வருவாங்க. அப்படி மறுபடியும் சாப்பிட முடியாம அந்த காய்கறியை சாப்பிட்டா கோமலி. அதுக்கப்புறம் போய் படுத்தா. சரியா நடுராத்திரியில எழுந்திருச்சு எப்போ போலவே அவ சிக்கன் பிரியாணி சாப்பிட்டு சந்தோஷமா படுத்து தூங்குனா. இப்படி தினமும் நடுராத்திரியில கோமலி சிக்கன் பிரியாணி செஞ்சு சாப்பிட ஆரம்பிச்சா. ஒரு நாள் எப்பவும் போலவே நடுராத்திரியில சிக்கன் பிரியாணியும் செஞ்சுக்கிட்டு இருந்தான்.
என்ன இந்த நேரத்துல யாரோ எதையோ சமைக்கிற மாதிரி மணம் வருதே.
அடடா, ஆமா, நீங்க சொல்லும் போதுதான் எனக்கே தெரியுது இந்த நேரத்துல யார் சமைக்கிறாங்க அப்படின்னு ராமாராவ் சூரியகாந்தம் எழுந்துச்சு போய் பார்த்தாங்க. அப்ப ராஜேஷோட ரூம்ல ராஜேஷ் மட்டும் தான் தூங்கிக்கிட்டு இருந்தான். அவன் பக்கத்துல இருக்க வேண்டிய கோமலி இருக்கல.
சமையல் அறையில யாரும் இல்ல. அப்ப யாரு எங்க போய் சமைக்கிறாங்க?
அப்படி அவங்க எல்லாருமே வீட்டுக்கு பின்னாடி போய் பார்த்தாங்க. அப்பதான் கோமலி அங்க சிக்கன் பிரியாணி செஞ்சுக்கிட்டு இருந்ததை பார்த்து அவங்க எல்லாருமே ரொம்பவும் ஆச்சரியப்பட்டாங்க. என்னையில இருந்து இப்படி எல்லாம் நடக்குது, எனக்கு தெரியாம ராத்திரி நேரம் பிரியாணி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறியா நீயே? அது வந்து அத்த, அது அது என்ன நடந்துச்சுன்னா, ஆஹா, வாசம் ரொம்ப நல்லா இருக்கு, எங்க நான் கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பாக்குறேன். அப்பாடா, எவ்வளவு நல்லா இருக்கு. இந்த பிரியாணியை பார்க்கும்போதே எனக்கு பசி எடுக்குதே. அப்புறம் என்ன அத்தை, நான் போய் இப்பவே வாழை இலைய பறிச்சுக்கிட்டு வரேன், எல்லாரும் ஒன்னா உக்காந்து சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு ராத்திரி நேரம் நாலு பேரும் உக்காந்து அந்த பிரியாணி சாப்பிட ஆரம்பிச்சாங்க. அத்தை, இன்னைக்கு எங்க எல்லார விடவும் உங்களுக்கு பசி அதிகமா இருக்கு போல. ஆமா, ஒரு மாசமா வெறும் பச்சை காய்கறி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்ல, அதான் எனக்கு பசி அதிகமா இருக்கு. நான் சாப்பிட்டது மட்டும் இல்லாம உன்னையும் பாவம் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன். என்னாலதான் நீ பசி தாங்க முடியாம ராத்திரி நேரம் இப்படி தனியா வீட்டுக்கு வெளியில வந்து பிரியாணி சமைச்சுக்கிட்டு இருக்க. என்ன மன்னிச்சிடுமா, உனக்கு சின்ன வயசு, டைட்டிங் எல்லாம் பண்ண வேண்டிய அவசியம் இல்ல. உனக்கு என்ன பிடிக்குதோ சமைச்சு சாப்பிடு. கொஞ்ச நாளுக்கு அப்புறமா நீயே கொஞ்சம் கொஞ்சமா டைட்டிங்கை ஃபாலோ பண்ணிக்கோ. நீ யார் டயட்டுக்கு வர வரைக்கும் நான் உனக்கு எந்த ஒரு தொந்தரவும் கொடுக்க மாட்டேன்.
அப்படி சூரியகாந்தம் கோமலி கிட்ட சொன்னாங்க. கோமலி அதை கேட்டு ரொம்பவும் சந்தோஷப்பட்டா. அன்னையில இருந்து கோமலி அவளுக்கு என்ன பிடிக்குமோ அதை சமைச்சு நல்லபடியா சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா. சூரியகாந்தம் டயட்ல தான் இருந்துகிட்டு இருந்தாங்க. இது இன்னைக்கான கதை. இன்னொரு நல்ல கதையோட உங்க எல்லாரையும் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஒரு காலத்துல ராமாபுரம் அப்படிங்கிற ஒரு அழகான கிராமம் இருந்தது. அந்த கிராமத்துல சூரியகாந்த குடும்பம் விவசாயம் செஞ்சு வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு ரெண்டு பிள்ளைங்க. பெரியவன் மோகன் நல்லபடியா படிச்சுக்கிட்டு இருந்தான். சின்னவன் ராஜேஷ்க்கு சரியா படிப்பு வரல. அப்ப ஒரு நாள்,
காந்தம், நம்ம பெரியவன் ரொம்பவே புத்திசாலி. அவன் எப்படியும் வாழ்ந்துப்பான். எனக்கு சின்னவனை நினைச்சாதான் ரொம்ப கவலையா இருக்கு.
ஆமாங்க, என் கவலையும் அதுதான். அவனை படிக்க வைக்கிற மாதிரி தான் இவனையும் படிக்க வைக்கிறோம். ரெண்டு பேரும் என் வயித்துல தான் பிறந்தாங்க. ஆனா சின்னவன் மட்டும் ஏன் படிக்க மாட்டேங்கிறான்னு எனக்கு ஒண்ணும் புரியல.
அதனால தான் நான் அவனுக்கு ஒன்னு யோசிச்சு வச்சிருக்கேன். நம்ம ஊருக்கு பட்டணத்துல இருந்து ஒரு குடும்பம் வந்திருக்குல்ல, அந்த சயின்டிஸ்டுக்கு பாவம் பசங்க எதுவும் கிடையாதான்.
ஆமா, எனக்கு தெரியும். ஏதாவது புள்ளைய தத்தெடுக்கலாம் அப்படின்னு அவங்க யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. நீங்க என்ன சொல்ல வரீங்க?
ஒன்னும் இல்ல காந்தம், நம்ம சின்ன புள்ளைய அவங்களுக்கு தத்து கொடுத்துட்டா அவங்க சொத்தெல்லாம் இவனுக்கு தானே வரும். அது மட்டும் இல்ல, இவனும் நாலு எழுத்து கூடவே படிப்பான். நம்ம புள்ளையோட வாழ்க்கை நல்லா இருந்தா அதுவே நமக்கு போதும்ல. நான் ராஜேஷ் கிட்ட இத பத்தி பேசினேன். அவனும் அவங்களுக்கு புள்ளையா போறதுக்கு சரின்னு சொல்லிட்டான்.
இது நல்லா இருக்கே. என் புள்ளைய இன்னொருத்தவங்களுக்கு கொடுக்குறேன்னு நான் உங்ககிட்ட சொன்னேனா? அவன் சின்ன புள்ள, இந்த மாதிரி இன்னொரு தடவை என்கிட்ட வந்து பேசாதீங்க அப்படின்னு சொல்லி சூரியகாந்த கோவமா எழுந்திருச்சு போயிட்டாங்க. சயின்டிஸ்டோட மனைவியான ஷியாமலா கோயிலுக்கு போய் குழந்தைங்களுக்காக வேண்டிக்கிட்டு இருந்தாங்க. கடவுளே, எங்களுக்கு படிப்பு இருக்கு, நல்ல வருமானமும் இருக்கு, சொத்து பத்து நிறைய இருக்கு. ஆனா குழந்தைங்க இல்ல. குழந்தைங்க இல்லைன்ற அவமானம் தாங்க முடியாம நாங்க எங்க ஊரை விட்டுட்டு இந்த கிராமத்துக்கு வந்திருக்கோம். தயவு செஞ்சு எங்கேயாவது ஒரு குழந்தைய எங்களுக்கு தத்தெடுக்கிற மாதிரி பாரு. சரியா அதே நேரத்துக்கு தான் சூரியகாந்தமும் சாமி கும்பிடுறதுக்காக கோயிலுக்கு வந்தாங்க. ஷியாமலா வேண்டிக்கிட்டதை பார்த்து அவங்க ரொம்பவும் கவலைப்பட்டாங்க. என்னம்மா இது, ஏன் இவ்வளவு கவலைப்படுறீங்க? உங்க நிலைமைய பார்த்தா எனக்கும் பாவமா தான் இருக்கு. எனக்கு ரெண்டு பிள்ளைங்க, உங்களுக்கு தெரியுமே, எங்க குடும்பமே ரொம்ப கஷ்டப்படுற குடும்பம்தான். ஆனா அப்பவும் என் ரெண்டு குழந்தைங்கள யாரையுமே தத்து கொடுக்கற எண்ணம் எனக்கு வந்ததில்ல. ஆனா உங்க கவலைய பார்த்தா எனக்கு கஷ்டமா இருக்கு. சூரியகாந்தம், நீங்க தப்பா எடுத்துக்கலனா உங்க சின்ன புள்ளைய எங்களுக்கு கொடுங்க. அவனை நாங்க ரொம்ப நல்லபடியா வளர்க்குறோம். உங்க கண்ணு முன்னாடி உங்க புள்ள இருப்பான். நாங்க அதுக்காக இந்த ஊர்லயே இருக்கோம். தயவு செஞ்சு உங்க புள்ளைய எனக்கு கொடுங்க. அதுக்கு சூரியகாந்தமும் சரின்னு சொல்லி ராஜேஷ் ஷியாமலாவுக்கு தத்து கொடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணாங்க.
ராஜேஷ் ஷியாமலா சூர்யா தம்பதிகள் கிட்ட வளர்ந்து பெரியவனானா. மோகன் சூரியகாந்தம் ராமராவ் தம்பதிகள் கிட்ட வளர்ந்து பெரியவனானா.
அண்ணே, அப்பா அம்மா எப்படி இருக்காங்க? தினமும் நான் வீட்டுக்கு வரும்போதெல்லாம் தேவையில்லாம நம்ம புள்ளைய தத்து கொடுத்துட்டோமோன்னு வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்காங்கண்ணே. அதனால தான் இப்பெல்லாம் நான் வீட்டுக்கு வர்றதில்ல. அவங்க நல்லா இருக்காங்கடா. உன் அப்பா அம்மா எப்படி இருக்காங்க? நீ தான் உலகம்னு அவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. நீ அவங்க வயித்துல பிறக்கலனாலும் பெத்த புள்ள மாதிரி தான் பாத்துக்கறாங்க. நீ கூட அவங்கள அதே மாதிரி தான் பாத்துக்கணும். ஆமாண்ணே, அவங்க ரெண்டு பேரையுமே நான் தான் நல்லபடியா பாத்துக்கணும். நம்ம அப்பா அம்மாவை பாத்துக்கிறதுக்கு நீ இருக்க, ஆனா இவங்கள பாத்துக்கிறதுக்கு யாரும் இல்லையே. நான் தான் அவங்கள நல்லபடியா பாத்துக்கணும். சரி, அதெல்லாம் இருக்கட்டும். என்னை எதுக்கு திடீர்னு வர சொன்ன? அதுவும் நேரா இங்க வர சொல்லியிருக்க. வீட்டுக்கு வர சொல்லியிருந்தா நான் வந்து பேசியிருப்பேனே. ஒன்றும் இல்லடா, உனக்கு என்னோட கிளாஸ்மேட்டு சாந்தினிய தெரியும்ல? அவளை நான் காதலிக்கிறேன். அவளும் என்ன காதலிக்கிறா. கல்யாணம் பண்ணிக்கலான்னு யோசிச்சா அவளுடைய குடும்பம் ரொம்பவே பெரிய பணக்கார குடும்பம். அதனால என்ன, நீயும் குரூப் ஒன் ஆஃபீஸர் தானே? ஆனா படிக்காத சாந்தினியோட அப்பா அம்மா யாருக்கு சொத்து அதிகமா இருக்குதோ அவங்களுக்கு தான் பொண்ணு கொடுப்பேன்னு அடம் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. சரி சரி, உன் நிலைமை எனக்கு புரியுது. நாம போய் அப்பா கிட்ட பேசலாம். இதுக்கு சரியான சொல்யூஷனை அவரே கொடுப்பாரு
அப்படின்னு சொல்லி ராஜேஷும் மோகனும் ஷியாமலாவோட புருஷனான சூர்யாவை பாக்குறதுக்கு போனாங்க.
அவ்வளவுதானே? இவ்வளோ சின்ன பிரச்சனைக்கு எதுக்குப்பா இவ்வளோ கஷ்டம்? உன் பேர்ல எவ்வளவு சொத்து இருக்கணும்னு சொல்லு, நான் இப்பவே எழுதி கொடுக்கறேன். ஐயோ, அது இன்னும் பிரச்சனைய பெருசாக்கிடுமே. தாத்தா காலத்து சொத்து இருக்கணுங்கிறது தான் சாந்தினி அப்பாவோட ஆசையா இருக்கு. ஓஹோ, இதுதான் பிரச்சனை அப்படின்னா இதுக்கு என்கிட்ட ஒரு சொல்யூஷன் இருக்கு. ராஜேஷு, என் பேக்ல ஒரு டைம் மிஷின் இருக்கு, நீ பார்த்துருக்கியே. அதில் நாம டைம் டிராவல் பண்ணி உங்க அப்பாவோட அப்பாவுக்கு கொஞ்சம் பணத்தை கொடுத்து சொத்து பத்தை வாங்கி போட சொல்லலாம். அவருக்கு அப்புறம் சொத்து எல்லாமே உங்களுக்கு தான் சொந்தம்னு ஒரு உயில் எழுதி வாங்கிக்கலாம். அப்புறம் அந்த உயிலை உங்க வீட்டுக்கு பின்னாடி புதைச்சி வைக்கலாம். இது நல்லா இருக்கே. மறுபடியும் நாம வந்து அந்த உயிலை தோண்டி எடுத்தா எல்லாம் சரியாயிடும்
அப்படின்னு நினைச்சு மூணு பேரும் நினைச்சத செஞ்சாங்க.
அப்பா, அம்மா, கொஞ்சம் பாருங்க. தாத்தா நமக்காக கொஞ்சம் சொத்தை விட்டுட்டு போயிருக்காரு.
கடவுளே, இதை ஏன்பா இத்தனை நாளா நீ மறைச்சு வச்சுட்ட? இந்த விஷயம் தெரியாம என் சின்ன புள்ளைய தத்து கொடுத்துட்டேனே. எப்படியோ என் பெரிய புள்ள நல்லா இருக்க போறா. ஏங்க, நம்ம பெரிய புள்ளையும் சாந்தினியும் காதலிக்கிறாங்க இல்லையா? அவங்க அப்பா கிட்ட இந்த சொத்தை காட்டி அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பேசி வைங்க அப்படின்னு சொல்லி ராமாராவ் தம்பதிகள் அந்த பத்திரத்தை எடுத்துக்கிட்டு சாந்தினியோட அப்பாவை பார்க்க போனாங்க.
என்ன ராமாராவ், உனக்கு தான் தெரியும்ல, வேலை செய்யறவங்களுக்கு என் பொண்ணை கொடுக்க முடியாது. ஆ, எங்களுக்கு தெரியும் லக்ஷ்மண் ஐயா. எங்க அப்பா முன்னாடியே வயல் வாங்கி வச்சிருக்காரு. அவருக்கு அப்புறம் அந்த வயலெல்லாம் எங்களுக்கு தான் சேரும்னு எழுதி வச்சிருக்காரு. வேணும்னா பாரு.
ஓஹோ, இந்த வயலா? இத்தனை நாளா இந்த வயலை அரசாங்கத்துக்கு சொந்தம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். பரவாயில்ல, இந்த வயலு இப்ப விலை அதிகமாக தான் போகுது. உங்க வீட்டுக்கு என் பொண்ணை கொடுக்கறதுல எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா அவர் இல்லாத பட்சத்துல இந்த சொத்து உங்களுக்கு தான் சொந்தம்னு எழுதி வச்சிருக்காரு. அப்படின்னா இந்த சொத்து உங்க ரெண்டு பிள்ளைங்களுக்கும் சேரும் இல்ல? அப்படி பார்த்தா பாதி சொத்து தான் மோகனுக்கு வரும். மீதி பாதி சொத்து உங்க சின்ன புள்ள ராஜேஷுக்குள்ள போய் சேரும். நீ தத்து கொடுத்திருந்தாலும் அவனும் உன் புள்ள தானே. இந்த பாதி சொத்தையெல்லாம் நம்பி எப்படி என்னோட பொண்ணை உன் வீட்டுக்கு தைரியமா என்னால் அனுப்ப முடியும்?
அப்படி லக்ஷ்மையா சொன்னதை கேட்டு மோகன் மறுபடியும் சூர்யா கிட்ட நடந்த விஷயத்த சொன்னான்.
இப்படியே போச்சுன்னா சாந்தினி கண்டிப்பா எனக்கு பொண்டாட்டியாக மாட்டா. கவலைப்படாத மோகன், இதுக்கும் ஒரு ஐடியா இருக்கு
அப்படின்னு சொல்லி மறுபடியும் டைம் டிராவல் செஞ்சு போய் ராஜேஷ் பிறந்த அன்னைக்கு சூரியகாந்த பக்கத்துல போய் ராஜேஷ தூக்கிக்கிட்டு ராஜேஷ் இருக்க வேண்டிய இடத்துல சின்னதா இருக்கிற ஒரு பன்னிக்குட்டிய வச்சுட்டாரு சூர்யா. அதுக்கப்புறமா அந்த பச்சை புள்ளைய லக்ஷ்மையா கையில கொடுத்தாரு.
இங்க பாருப்பா, இந்த சின்ன குழந்தைய என் தம்பி ராமாராவுக்கு கொடு. அவருக்கு ஒரு பன்னிக்குட்டி தான் பிறந்திருக்கு. ராமாராவு தெரியாம ஒரு விலங்க கொடுமைப்படுத்திட்டாரு. அது சாகும்போது உனக்கு ஒரு பன்னிக்குட்டி தான் பிறக்கும்னு சாபம் கொடுத்துச்சு. அதான் அந்த குழந்தை. இந்த விஷயம் தெரிஞ்சா அப்பா அம்மா ரெண்டு பேரும் கவலைப்படுவாங்க. நீ யாருக்கிட்டையும் சொல்லாத. சரிங்க, செய்யறேன். ஆனா நீங்க யாரு?
லக்ஷ்மையா அப்படி கேட்கும் போதே சூர்யா அங்கிருந்து போயிட்டாரு. லக்ஷ்மையா ஆச்சரியமா அவரு சொன்ன மாதிரியே செஞ்சிட்டாரு. அதுக்கப்புறமா சூர்யாராவ் திரும்ப வந்து இந்த தடவை மோகன் கூட நேரா லக்ஷ்மையாவோட வீட்டுக்கு போய் நடந்தது எல்லாத்தையுமே ஞாபகப்படுத்தினாரு.
ஓஹோ, எனக்கு இப்பதான் எல்லாமே ஞாபகத்துக்கு வருது. அப்படின்னா அன்னைக்கு குழந்தைய கொடுத்தது நீங்க தானா? அப்பனா ராஜேஷ் உங்களோட புள்ளதான். இப்பதான் எனக்கு சந்தோஷமா இருக்கு. சரி சரி, என் பொண்ணு சாந்தினிய மோகனுக்கு கட்டி வைக்கிறதுல எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. அப்படியே உங்க புள்ள ராஜேஷுக்கு என் சின்ன பொண்ணு கோமலிய கட்டி வைக்கலான்னு நான் விருப்பப்படுறேன். என் பொண்ணு உங்க வீட்டுக்கு வந்தா நல்லபடியா இருப்பா.
அப்படி மோகனுக்கும் சாந்தினிக்கும் ராஜேஷ்க்கும் கோமலிக்கும் கல்யாணம் நடந்துச்சு. சில நாட்களுக்கு அப்புறமா கோமலி அவருடைய புருஷனான ராஜேஷ் கிட்ட, ஏங்க அன்னைக்கு உங்க அப்பா எங்க அப்பா கிட்ட வந்து பேசும்போது நான் கேட்டேன், உண்மையிலேயே உங்க அம்மாவுக்கு ஒரு பன்னிக்குட்டியா பிறந்துச்சு? அந்த பன்னிக்குட்டி எங்க இருக்கு? அப்படி கோமலி கேட்டதுக்கு ராஜேஷ் சிரிச்சுக்கிட்டே எல்லாத்தையுமே சொன்னான்.
இதான் நடந்த விஷயம். உங்க அக்காவுக்கும் எங்க அண்ணனுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு நாங்க பண்ண நாடகம் அது. மனுஷங்களுக்கு பன்னிக்குட்டி பிறக்குமா?
ஓஹோ, இதுதான் நடந்த விஷயமா? அப்படின்னா நீங்க எங்க அப்பாவை ஏமாத்திருக்கீங்களா?
ஐயோ கோமலி, இப்ப சொன்னது எல்லாத்தையும் உங்க அப்பா கிட்ட சொல்லுவியா என்ன?
நான் ஏன் அப்படி பண்ண போறேன்? இந்த விஷயம் மட்டும் எங்க அப்பாவுக்கு தெரிஞ்சதுன்னா அப்புறம் அவரும் டைம் டிராவல் பண்ணிட்டு போய் இந்த கல்யாணத்தை தடுத்து நிப்பாட்டிடுவாரு. அப்புறம் உங்களை மாதிரி புருஷன் எனக்கு கிடைப்பானா? நூறு பொய் சொல்லி ஒரு கல்யாணத்தை நடத்தலான்னு பெரியவங்க சொல்லுவாங்க. நாம ஒரே ஒரு பொய்ய சொல்லி தானே ரெண்டு கல்யாணம் பண்ணியிருக்கோம். அப்படி மாமியாருக்கு பிறந்த பன்னிக்குட்டியோட கதையை கேட்டு கோமலி விழுந்து விழுந்து சிரிச்சுக்கிட்டு இருந்தா. இதுதான் இன்னைக்கான கதை. இன்னொரு நல்ல கதையோட உங்க எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.